என்ன பெரிய ரகசியம் அப்படின்னாக்க, எல்லாரும் நம்ம ஆரம்பிக்கிறதே என்ன பார்க்குறோம் முருகனோட அந்த கந்தசஷ்டி கவச்சத்துலன்னா, காக்க காக்க, அடுத்தது நோக்க நோக்க, காக்க காக்க சரி, நோக்க நோக்க சரி, எதை யார் யாருடன் இணைந்து எப்படி நோக்குவது அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் டெக்னிக் அங்கே இருக்கு. யோகா அப்படிங்கிற மார்க்கத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யோக மார்க்கத்தில் நிறையா நிலைகள் இருக்குது. அந்த எட்டு நிலைகள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாலன் தேவராயர் ஒரு யோக மார்க்கத்தை கந்த சஷ்டி கவச்சத்துக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கார். இதை தான் நான் சொன்னேன் பல அவஸ்தைகள்னு. குழந்தைகள் அப்படின்னா, அதாவது குழந்தைகள்னா அரியா பெறுவர் அப்படின்னு வச்சுக்கலாம். எனக்கு அதை வ படிக்க மட்டும்தான் தெரியும், கந்த சஷ்டி கவச்சத்தினுடைய வார்த்தைகளை கூட முழுசாக சொல்ல தெரியாது, கேட்க மட்டும்தான் தெரியும். இப்படி ஒரு ஸ்திதி, படிக்க மட்டும்தான் தெரியும். மனப்பாடம் பண்ணி வச்சு ஒரு ஒரு சஷ்டிலையும் ஆறு ஆறு தடவை முப்பத்தாறு தடவை சொல்கிறவங்க இருக்காங்க. இப்படி ஒரு ஒரு லெவலில் மனிதர்கள் இருக்காங்க. மனிதர்களை எல்லாரையும் ஒரே மாதிரி நம்ம பிரிவினையில கொண்டு வர முடியாது. எல்லா பிரிவினருக்கும் ஏற்ற ஒரு அழகான ஸ்லோகமாக கந்தசஷ்டி கவச்சம் இருக்கிறது. அதில் யோகிகள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் இதில் இருக்குது. இந்த மெத்தடை நான் உங்களுக்கு சொன்னேன்னா இவ்வளவு ஈஸியாக இருக்கே, இப்படி கூட முருகனை என்னுடன் பக்கத்தில் வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் வரும்.